போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தில் கையெழுத்திட்டு பொதுமக்கள் ஆதரவு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனை ரோட்டரி சங்கம் மற்றும் அழகப்பா பல்கலைக்கழகம் சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பிரச்சார வாகனம் இயக்கப்பட்டது இதனை மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் முத்துக்கழுவன் வருவாய் கோட்டாட்சியர் விஜயகுமார் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்து கையெழுத்திட்டனா் இந்த வாகனம் சிவகங்கை மாவட்டம் முழுவதும் பதினைந்து தினங்கள் பள்ளி கல்லூரி மற்றும் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கையெழுத்து பிரச்சார இயக்கம் நடைபெறுகிறது இந்த வாகனத்தில் மருத்துவர்கள் குமரேசன் செந்தில்குமார் அரசு அதிகாரிகள் பள்ளி மாணவர்கள் காவல்துறையினர் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கையெழுத்திட்டு தங்களது ஆதரவை தெரிவித்துள்ளனர் ஒரு மாபெரும் கையேற்பு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கோம். ஆம்புலன்ஸில் ஒவ்வொரு ஸ்கூலாக போய் நம்ம போதை பொருள் நாளில் பாதிக்கப்படுற விழிப்புணர்வை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு பொதுமக்களுக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கி இந்த வேன் பதினஞ்சு நாள் நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் ஃபுல்லாகவும் எல்லா ஸ்கூல்ஸு காலேஜஸ் பொது இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வரோம் ஜூலை பத்தாம் தேதி நம்ம அலப்பா யூனிவர்சிட்டியில் மாபெரும் ஒரு உறுதிமொழி எடுக்க எடுக்கப்போம் போதைப்பொருளால் உடல் மட்டும் இல்லை நம்ம சமுதாயத்துக்குமே பாதிப்பு இப்போ நீங்கள் பொருளாதாரத்துக்கு பாதிப்பு இப்போ கேன்சர் மட்டும் இல்லை உடலில் வந்து க கல்லீரல் பாதிப்பு மஞ்சக்கம் மாலை அதே மாதிரி உடலில் கை நடுக்கம் மூளை ஞாபகசக்தியெல்லாம் குறைபாடு இருக்கும் இது உடல் ரீதியான பாதிப்பு அதுக்கு அடுத்து குடும்ப ரீதியான பாதிப்புமே இருக்கும் மன உளைச்சல் குடும்பமே ஒரு மன உளைச்சல் போதைப்பொருள் கடுமையான அவர் மட்டும் பாதிக்கப்படுறதில்லை அவர் சுற்றி இருக்கிற சமுதாயமே பெரிய பாதிப்புக்குள்ளாகும்